சம்மந்தி சம்மந்தி சம்மந்தி.
என்ன காலையில சம்மந்தி சம்மந்தின்னு வந்து நிக்கிய இருக்கு? என்ன மீன்காரி, காலையில டிஃபன் எதுவும் செய்யலையோ? என்ன செஞ்சிருக்கான்னு பாத்துட்டு போலான்னு வந்திருக்கியோ?
அதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு அப்பவே நான் டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டேன்.
வேற எதுக்குங்க வந்து கூச்சல் போட்டுட்டு இருக்கா?
நான் சம்மந்தின்னு உங்க அம்மையை தானே கூப்பிட்டேன். உங்களுக்கு என்ன ஓனரு?
ஏன் எங்க அம்மையை கூப்பிட்டா நான் வந்து பேசக்கூடாதோ? எங்க அம்மையினா ஏதாவது ஈஸியா ஏமாத்திடலான்னு வருவா. என்ன மீன்காரி, எதுக்கு வந்திருக்கா?
நான் சம்மந்தி கிட்ட தான் பேச வேண்டியிருக்கு. நீங்க போயிட்டு அவியல வர சொல்லுங்க, நான் அவிய கிட்ட பேசிக்கிறேன். உங்ககிட்டலாம் என்னால பேச முடியாது.
என்னால நீ பேசியது கேட்கவும் முடியாது. போயிட்டு பிறகு வந்து பேசிக்க. எங்க அம்மா வேலையா இருக்கா.
அந்த வேலையை போய் நீங்க பார்த்துட்டு அவியல கொஞ்சம் இங்க வர சொல்லுங்களேன். எப்ப பாரு வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம சும்மாதான் இருக்கிய. உங்க அம்மா தான் இந்த வயசான காலத்துல கிடந்து வேலை செஞ்சுட்டு கிடக்காவ. நீங்க போயிட்டு அவியல வர சொல்லுங்க ஓனரு.
மாடு நனையுதேன்னு ஓனாய் எழுதிச்சான். என்ன எங்க அம்மா எனக்கு வேலை செய்யாம யார் செய்வா? எங்க அம்மைக்கு நான் செய்வேன், எங்க அம்மா எனக்கு எந்த வேலை செய்வா. அத நீ கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. எதுக்கு வந்தானே என்கிட்ட சொல்லிட்டு போ, இல்லைன்னா பிறகு எங்க அம்மா சும்மா இருக்கும்போது பேசிக்க போ. கிளம்பு கிளம்பு, நேரம் ஆகுது.
நானே ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக வந்திருக்கேன். ரொம்ப தான் பண்றீங்க ஓனரு. சமந்தி வாங்க சமந்தி. என்ன சமந்தி சத்தம் போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு? அதை ஏன் கேக்குறீங்க? உங்களை பார்க்கணும்னா வழியில எல்லார்கிட்டயும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வர வேண்டியிருக்கு. டக்குன்னு வந்து உங்களை பார்க்கவே முடியல. ஒரே தடைகளா தான் இருக்கு. சமந்தி, எதா இருந்தாலும் ஒரு போன் பண்ணிருக்கலாம்ல, நானே அங்க வந்திருப்பேன்ல. வந்திருப்பியே, இருந்தாலும் ஒரு பெரிய அவியல எதுக்கு அலைய வைக்கணும்னு நானே வந்தேன். ஓனருக்கு தொண்டையில கிச்சு கிச்சு போல ஒரே சேர் மாறிக்கிட்டே நிக்காவ. ஓனர் ஏதோ பால் இருக்குல்ல, அதுல சொத்தோல மிளக தட்டி போட்டு குடிக்க வேண்டியதானே. நான் உங்க அம்மாட்ட தான் பேச போறேன், நீங்க போய் மிளக போட்டு குடிச்சிட்டு எனக்கு சொத்தோல எடுத்துட்டு வாங்க போங்க. இவ்வளவு நேரம் கத்துனதுலயே எனக்கு தொண்டையில கிச்சு கிச்சு வந்துட்டு.
அப்படியா? அப்படின்னா பேசுனது போதும், உங்க வீட்டுக்கு போங்க. இவர் பெரிய பேச்சாளர், அப்படியே பேசிட்டு தான் போவாரு. எங்க அம்மைக்கு நிறைய வேலை கிடக்கு, டிஸ்டர்ப் பண்ணாண்டா.
Saroja, சம்மந்தி ஏதோ முக்கியமான விஷயம் பேச வந்திருக்காமா, அப்படியே பேசட்டும். உள்ள எந்த வேலையும் இல்லம்மா, என் தங்கச்சி பாத்துட்டு இருக்கா. சம்மந்தி, என்ன விஷயம் சம்மந்தி? எப்ப என் மருமவளையும் பேத்தியும் வீட்டுல கொண்டு வந்து விடுவியே? வீட்டுல விட்டாதானே அடுத்த கதையெல்லாம் நாங்க பார்க்க முடியும்.
அப்படி என்ன கதை இருக்கு? அடுத்த கதை இருக்குன்னு ஆரம்பிக்க வேண்டியதானே. என் தங்கச்சி கூட்டிட்டு வந்து விட்டாதான் ஆரம்பிப்பீங்களாக்கோ? என்ன மீன்காரி, அடுத்த பிள்ளைக்கு அடி போடுறியோ?
ஓனர், இதெல்லாம் பேச்சுக்கு ஆகுமா?
பிறகு என் தங்கச்சி கூட்டிட்டு வந்து விட்டாதான் அடுத்த கதை நடக்கணும் என்ன அர்த்தம்? சொல்லு மீன்காரி.
பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கல ஓனரு. என் பேத்திக்கு பேர் இல்லாம நான் எப்படி கூப்பிட்டேன்னு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன்.
ஏன் பேத்தின் தானே கூட அப்படி கூப்பிட்டு தொலைக்க வேண்டியதானே? அதை விட என்ன பெரிய பேத்தி அவருக்கு உனக்கு? அந்த பிள்ளை என்ன பிறந்து நடந்து ஓடிட்டா தெரியுது. நீ பின்னாடி பேர் வச்சுட்டு கூப்பிட்டுக்கிட்டு ஓடி இருக்கு. அது எப்ப பாரு எங்கேயா படுத்து தூங்கிட்டு கிடக்கு. இதுல இவர் கூப்பிட்டுட்டே தெரிவாரு. நீ கூப்பிட்டுட்டா மட்டும் என்னன்னு கேட்டுட்டு ஓடி வந்துடும் உன் கூட.
ஓனர் என்னதான் இருந்தாலும் பிள்ளைக்கு பேர் வைக்கணும்ல. பெத்தாச்சுன்னா அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இருக்குல்ல ஓனரு. இப்படிதான் சீல்பா மாவளுக்கு பிள்ளை பிறந்து பேரை எப்பயோ வச்சு புருஷன் வீட்டுக்கே பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டா. நீங்க என்னடான்னா பேரையும் வைக்க மாட்டேங்கிறீங்க, வீட்டிலையும் கூட்டிட்டு வந்து விட மாட்டேங்கிறீங்க. நானும் எவ்வளவு நாளைக்கு தான் நீங்களா கொண்டு வந்து விடுவீங்கன்னு காத்துட்டு கிடக்குது. என் மருமவளையும் பேத்தியும் கூட்டிட்டு வந்து விட்டாதான் நாங்க பேர் வைக்க முடியும். சீக்கிரம் கூட்டிட்டு வந்து விடுங்க ஓனரு.
கூட்டி வந்துலாம் விட முடியாது, நாங்களே இங்க பேர் வச்சிருவோம். பேர் வச்சதுக்கு பிறகு கூட்டி வந்து விடாத பத்தி யோசிப்போம்.
இது நல்ல கதையா இருக்கே. என் பேத்திக்கு எதுக்கு உங்க வீட்டுல வச்சு பேர் வைக்கணும்?
ஓஹோ, அப்ப நீங்க இருக்க மட்டும் யார் வீடு? நல்ல கதை பேசிய மீன்காரி நீ.
சம்மந்தி, உங்க வீட்டுல வச்சு பேர் வைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ? ஆமா சம்மந்தி, என் வீட்டுல வச்சு பேர் வைக்கிறது தானே முறை. உங்க வீட்டுல வச்சு பேர் வச்சு அது எப்படி முறைக்கு ஆகும்? என்னதான் இருந்தாலும் இது அம்மா வீடு தான் அந்த பிள்ளைக்கு. அதுதான் அப்பாவோட வீடு. அங்க வச்சுதான் பேர் வைக்கணும் என் பேத்திக்கு. அதுதான் நியாயம், அதுதான் தர்மம், அதுதான் முறையும் கூட. என் பேத்தியும் மருமவளையும் கூட்டிட்டு வந்து வீட்டுல விடுங்க. நாங்க பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை வைக்கணும். சரி சம்மந்தி, விட்டுறியோ. பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு எல்லாரையும் கூப்பிட போறீங்களோ? ஆமா சம்மந்தி, எல்லாரையும் கூப்பிடணும்.
அப்படின்னு எல்லாருக்கும் சாப்பாடுலாம் செஞ்சு போட்டுருவியோ?
சாப்பாடா நான் எதுக்கு செய்யணும்? நீங்க தானே கூட்டிட்டு வந்து விட வரியா, நீங்க தான் ஆள் வச்சு பொங்கி போடணும். அப்படியே அன்னைக்கே பேர் வைக்கிற ஃபங்க்ஷனையும் வச்சிருவோம். சேர்ந்தாப்புல வரவியலும் சாப்பிட்டுட்டு போகட்டும்.
ஓஹோ, அப்படி போறீங்களோ? ஏது எடுப்பா மீன்காரி, நாங்க செலவு பண்ணுவோம், நீ மைய பிடிச்சிக்கலான்னு பாக்குறியோ? நான் கூட அக்கறையா வந்து கேக்குறியா, எல்லாத்தையும் செஞ்சிருவியோன்னு நினைச்சேன். அதுலயே ஒரு உள்குத்தோட வந்திருக்கா நீ. குழந்தை பெத்த பிள்ளைகளை வீட்டுல கூட்டி வந்து விடும்போது நாங்களே சோறு பங்கி போட்டு வருவோம்னு நினைச்சிட்டு இருக்கியோ? யாராவது இது வரைக்கும் பண்ணிருக்காவளோ? நாங்களே கூட்டி வந்து விடணுமா, நாங்களே சோறு பங்கி போடணுமா, இவிய அதுலயே பேர் வச்சு ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்களாம். என்ன மீன்காரி, ரொம்ப தந்திரமா விளைக்கலான்னு பாக்குறியோ? இப்ப சொல்லி கேட்டுக்க, நாங்க ஒரு பச்சை தண்ணி கூட செஞ்சு தர மாட்டோம் உனக்கு. நீ ஏதாவது செஞ்சு வச்சேன்னா நாங்க சாப்பிட்டுட்டு வருவோம். அது முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அப்படியே வாசல்ல விட்டுட்டு வந்துகிட்டே இருப்போம். நாங்க பொங்கி போடணும்னா இங்க ஃபங்க்ஷன் கொண்டாடி மொய்ய பிரிப்பாவலாம். நல்ல கதையா இருக்க உங்க கதை.
சம்மந்தி, Saroja சொல்றது சரிதான். பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தான் எல்லாமே செலவு பண்ணி பண்ணணும். இப்படி நாங்க விடுறதுக்கு வரும்போது சமைச்சு போடுவோம்ல எதிர்பார்க்காதுங்க, அதெல்லாம் முறையே கிடையாது. அப்படி செய்யவும் முடியாது சம்மந்தி.
நீங்க பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களே ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நாங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டு நீங்க சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தா சாப்பிட்டுட்டு மட்டும் தான் வருவோம். அப்படியே பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் அன்னைக்கு வைக்கிறீங்கன்னா அதுல கலந்துட்டும் வருவோம். நீங்க தான் ஆளு கூப்பிடணும், நீங்க தான் ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணணும் சம்மந்தி. அதெல்லாம் இப்ப எப்படி செய்ய முடியும்? என் வீடு அதுக்கு துவாது விட்டு வராதே.
ஓஹோ, நாங்களே சமைச்சு போடியோம், நீங்க பேர் வைங்கன்னா மட்டும் தோதுபட்டு வரோம். இல்லைன்னா உங்களுக்கு வீடு தோதுபட்டு வராது. வளகாப்பு ஃபங்க்ஷன்ல எப்படி தோதுபட்டு வந்துச்சு உங்களுக்கு? இங்க பாரு மீன்காரி, இப்படியே பேசி இருந்தேன்னு வச்சுக்க எனக்கு வாயில் நல்லா வந்துரும்.
Saroja, அவிய நம்ம சம்மந்திமா.
ஆமா சமந்தியா சமந்தி, பெரிய சமந்தி. அது என்ன நம்ம சமந்தி? உனக்கு சமந்தின்னு சொல்லு இந்த மீன்காரிய.
அதான் Saroja, சம்மந்திக்கு எதுவும் தெரியாம தான் அப்படிலாம் பேசியாவ, நீ எதுவும் தப்பா நினைக்காதம்மா. சம்மந்தி, உங்களால எதுவும் ஏற்பாடு பண்ண முடியாதுன்னா நாங்களே பண்ணியோம். இங்க எங்க வீட்டுல வச்சே பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை நடத்திடலாம் சம்மந்தி. நாங்களே ஆள் கூப்பிட்டுக்கிடியோ, நாங்களே செலவு எல்லாத்தையும் பாத்துக்கிடியோம். அப்படியா? அப்ப சரி சம்மந்தி, நீங்களே ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க. ஆனா எல்லாரும் போய் அழைக்கிறது மட்டும் நான் அழைச்சுக்கிறேன்.
எதுக்கு எதுக்குன்னு கேக்கேன். எல்லாரும் நீ போய் கூப்பிட்டாச்சுன்னா மொய்ய வச்சுக்கலான்னு பாக்குறியா? இவ்வளவு நேரம் முறை நொறன்னு சொல்லி இருந்தா இப்ப எங்க அம்மா நாங்க செய்யணும்னு சரியா? இங்க பாரு மீன்காரி, யாரையாவது நீ வீட்டுல போய் கூட்டு வர, அதுக்கு பிறகு தான் இருக்கு உனக்கு. எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வந்தா மட்டும் போதும்.
அப்ப சரி, என் பேத்திக்கு நான் தான் பேரு செலக்ட் பண்ணுவேன். அதுல மட்டும் யாரும் தலையிடக்கூடாது.
இங்க பாருங்க ஆண்டி, நீங்க பேர் வைக்க கூடாது. நாங்க தான் எங்க தங்கச்சி பிள்ளைக்கு பேர் வைப்போம்.
ஓனரு, நீங்க வைக்கப்படாது, நாங்க தான் வைப்போம்.
முடியாது முடியாது, நாங்க தான் வைப்போம்.
Saroja, சம்மந்தி தான் சொல்லியவல்ல, பேர் வச்சுட்டு போட்டோமா.
முடியாது, நம்ம தான் வைக்கணும்.
சம்மந்தி, முடியாதுன்னு உங்க மகா கிட்ட சொல்லிருங்க. இத மட்டும் என்னால விட்டு கொடுக்க முடியாது. பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை தான் உங்க வீட்ல வைக்க சொல்லி நான் சொல்லிட்டேன். ஆனா பேரு நாங்க தான் வைப்போம்.
நல்லா வைப்பிய, நாங்க தான் வைப்போம்.
முடியவே முடியாது, நாங்க தான் வைப்போம். Saroja, அம்மா ஒரு ஐடியா சொல்லட்டுமாமா?
என்ன ஐடியா சொல்ல போற?
எல்லாரும் ஒன்னா உட்காந்து என்ன பேர் வைக்கலாம்னு யோசிப்போமா. எல்லாரும் கலந்து பேசிட்டு முடிவு எடுப்போம். முக்கியமா உன் தங்கச்சியும் தங்கச்சி மாப்பிள்ளையும் இருக்கணும்லம்மா. அவிய தான் எந்த பேர் நல்லா இருக்குன்னு கேட்டுட்டு அந்த பேரை முடிவு பண்ணணும்.
நல்ல ஐடியாமா.
அப்ப சரி, நான் என் மகன்கிட்டயும் மருமகிட்டயும் பேசிக்கிறேன். எதுக்கு இப்ப நான் மத்தவிய கிட்ட கெஞ்சிட்டு கிடக்கணும்?
யாரும் யார்கிட்டயும் பேசாண்டாம், மொத்தமா எல்லாரும் உட்கார்ந்து பேசுவோம். நான் ஒரு மணியை சொல்லி அந்த டைமுக்கு வந்துருங்க.
அதுக்குள்ளே என் மருமகிட்ட நீங்க ஏதாவது போய் பேசி மனசை மாத்திருவீங்க. அந்த டிஸ்கஷனை இப்பயே நடத்துவோம். என் மகனுக்கு போன் போட்டு நான் வர வச்சுக்கிறேன், வாங்க போவோம்.
ஏமா, இந்த மீன் கறிக்கு ரொம்ப தான் இடம் கொடுத்து வச்சிருக்க நீ. எப்படி உள்ள ஓடுது பாரு. வா, நம்மளும் போய் பேசுவோம். இல்ல நிரோஜாட்ட இந்த மீன் கறிக்கு பிடிச்ச பேர் சொல்லிட்டு வந்துருவா.
சரி Saroja, வாமா போய் பேசி முடிவெடுப்போம்.
ஆ சரி சரி.
நீரோஜம்மா, நீ உன் பிள்ளைக்கு ஏதோ பேர் யோசிச்சு வச்சிருக்கியோ? குழந்தை பிள்ளை, நீங்க ஏதோ பேர் யோசிச்சு வச்சிருக்கீங்களோ?
நான் தான் பிள்ளைக்கு பேர் வைப்பேன்னு ஓனர் தலைகீழ நின்னாவ. இங்க வந்து எல்லார்கிட்டயும் கேட்டுக்கிட்டு இருக்காவ. இதெல்லாம் ஒண்ணும் சரியில்லை. என் பேத்திக்கு நான் அழகான பேர் வச்சிருக்கேன். யோசிக்காம அந்த பேரையே வச்சிடலாம். இப்ப எதுக்கு இந்த தேவையில்லாத பிசுக்காச்சுன்னு தான் எனக்கு புரியல.
ஆண்டி, உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். சரி, அப்படி என்ன பேர் யோசிச்சு வச்சிருக்கியே?
அதான் அன்னைக்கு ஆஸ்பத்திரியில வச்சு சொன்னேல ஓனர், என் மாமியார் பேரு திருநிறைச்செல்வி மங்கையர்க்கரசி குணவதி குணாலினி.
இந்த பேரை கூப்பிட்டு முடிக்கல இந்த ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கே ஓடி போயிரு அந்த பிள்ளை. சீரி நீரை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டால் இனிதாக பாடிக்கிட்டு இருக்கா.
ஓனர், அது ஒண்ணு பாட்டு கிடையாது, என் மாமியார் பேரு. என் மாமியாருக்கு பேர் வச்ச பிறகுதான் இந்த பாட்டே வந்துச்சுன்னா பாருங்களேன்.
இப்ப இந்த டிடிஎல் ரொம்ப அவசியம் எனக்கு. இந்த பேர்லாம் வைக்க முடியாது, ரிஜெக்ட்.
ஏன் வைக்க கூடாது? எதுக்கு இந்த பேரை ரிஜெக்ட் பண்றீங்க? அப்படி என்ன குறைச்சல் இந்த பேருக்கு இருக்கு? சுத்தமான தமிழ் பேரு, அழகான பழைய பேரு. என் மாமியார் பேரு என் பேத்திக்கு வச்சு அவ அருமையா வருவா.
அருமையான என்ன மாதிரி வருவா? உங்க மாமியார் என்ன கலெக்டர் வேலை பார்த்தாவளோ?
கலெக்டர்ல இல்ல ஓனரு, மீன் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாவ. அதை விட பெரிய வேலை என்ன வேலை இருக்கு? மீனுக்கு ஆசைப்படாதவி இந்த ஊர்ல யார் இருக்கா?
அப்போ என் தங்கச்சி பிள்ளை மீன் விற்கன்னு நீங்க ஆசைப்படுறீங்க. என்ன ஆண்டி, என் தங்கச்சி பிள்ளைக்கு மீன் வியாபாரத்தை கத்து கொடுத்து பழக்கி விடலான்னு பாக்குறீங்களோ? அவ நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும். அதுக்கு நீங்க சொன்ன பேர்லாம் வைக்க முடியாது. நல்ல பேரா 2 இடத்துல இல்ல 3 இடத்துல தான் வைக்கணும்.
Saroja, அப்படின்னா நான் ஒரு பேர் சொல்லட்டுமா 3 எழுத்துல?
என்ன பேர் பாட்டி?
இந்த பேரு ரொம்ப சூப்பரான பேரு, 3 எழுத்துல முடிஞ்சிரும்.
அப்படி என்ன பேரு? பையன பேரு சொல்லி தொலைங்க.
பெரியமா, பெரியமானு வையே, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஐயோ பாட்டி, அது பச்சை பிள்ளை இப்பதான் பிறந்திருக்கா, அதுக்குள்ள பெரியமானு பேர் வைக்கணும் போல்க.
நீ தானமா அவ பெரிய ஆளா வரணும்னு சொல்லிட்டு இருந்தா அதான் பெரியமான்னு வைக்க சொன்னேன். அந்த பேர் வச்சு கூப்பிட்டாலே பெரிய ஆளா எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருவா.
போதும் போதும், அடுத்து யார் சொல்றீங்க?
ரொம்ப நல்ல பேருக்கா, பாப்பாக்கு ரொம்ப அழகா இருக்கும். நீ சொன்னதை விட ஒரே ஒரு எழுத்து தான் அதிகமா வருது.
ஏலே, அதுல ஒரு பேரலே காலமுடி பிடிச்சு செவுத்துல அப்படியே கிரு கிரு கிருன்னு ராவி விடுவ ராவி.
Saroja வேண்டாம், எரியுமா?
ஏறியட்டா அப்படியே புத்தி வருதான்னு பாப்போம். ஏலே, இதுக்கு மேல இந்த கண்ணு மணி கரப்பா முச்செல்லாம் எடுத்துட்டு வந்தான்னு வச்சுக்கேன், அப்புறம் நான் அதை கேட்டுட்டு மனுஷியா இருக்க மாட்டேன்.
ஓனர், கண்ணுமணிங்கிற பேருக்கு என்ன குறைச்சலு? என் பிள்ளைக்கு அந்த பேர் தானே வச்சிருக்கேன்.
பாருங்க ஆண்டி, உங்க பிள்ளை பேரை பத்தி நான் எதுவும் சொல்ல விரும்பல. அந்த பேர் என் தங்கச்சி பிள்ளைக்கு வேண்டாம். வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க, யோசிங்க.
ஏக்கா, அப்படியே 3 எழுத்துல
ஏல அதே மூணு எழுத்துல கல்லுன்னு ஒண்ணு இருக்கு. அதாலே அடிச்சு விட வாய் மூடிட்டு இருந்துரு.
Saroja, சௌமிங்கிற பேர் எப்படி இருக்கு?
சித்தி, அதே அந்த சிலுப்பா அம்மாவா குடுமிக்காரி பேரு, அந்த பேரை போய் சொல்றீங்களே சித்தி.
ஓ அப்படியாம்மா, எங்க கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு டக்குன்னு சொல்லிட்டேன். சரிம்மா, அப்ப வேற பேர் யோசிப்போம். நீ ஏதாவது பேர் யோசிச்சிருந்தா சொல்லுமா.
எனக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சிருந்தா நானே யோசிச்சு சொல்லிருப்பேன் சித்தி. இந்த மீன்காராண்டி டக்குன்னு வந்து உட்கார்ந்துக்கிட்டாப்ல, அதான் எனக்கு யோசிக்கவே நேரம் இல்லாம போச்சு. நீங்களும் எல்லாரும் யோசிங்க, நானே யோசிக்கேன். குழந்தை பிள்ளை அந்த பிள்ளை உங்க பிள்ளை தான், நீங்களும் யோசிங்க.
ஆ சரிங்க அண்ணி.
என்ன சரிங்க? திருநிறைச்செல்வி மங்கையர்க்கரசி குணவதி குணாலினி தான் வைக்கணும்னு சொல்லு. ஆண்டி, ஒரு தடவை சொல்லிட்டு ரெண்டாவது தடவை சொல்லிச்சுன்னா உங்களுக்கே உளருது. இந்த பேரை அந்த பிள்ளை சுமந்துக்கிட்டே தெரியாதுக்குல, அதுக்கு போதும் போதும் ஆயிரும்.
சரோஜாம்மா, எனக்கு இன்னொரு பொம்பளை பிள்ளை பிறந்தா வனரோஜான்னு பேர் வைக்கலான்னு இருந்தேம்மா. ஏன்னா உன் பேரு Saroja, தங்கச்சி பேரு நிரோஜால்ல. அடுத்தும் பொம்பளை பிள்ளை பிறந்தா வனரோஜான்னு வைக்கலான்னு நினைச்சேன். தம்பி பிறந்துட்டா அதனால சேகர்னு வச்சுட்டோம். பேசாம அந்த பேரையே தங்கச்சி பிள்ளைக்கு வச்சிருவோமாமா?
ஏமா நல்ல பேரா இருக்கு, ஆனா ரொம்ப பெருசா இருக்கு. மூணு எழுத்துல பேர் இருந்தா சொல்லு. ஏல வாய மூடி ஏட்ட அடி வாங்கிட போற.
அண்ணி, வனஜா நல்லா இருக்கா?
அது நல்லாதான் இருக்கு, ஆனா ரொம்ப பழைய பேரா இருக்கு.
நீ எதுக்குல மகாராஜா கிணஜான்ட்டு கிடக்கா? அம்மா சொன்ன பேரை சொல்லு. திருநிறைச்செல்வி மங்கையர்க்கரசி குணவதி குணாலினி. அந்த பேர் சொல்லு அரவிந்த், உங்க பாட்டு பேரு.
அவரால் அந்த பேரை சொல்ல முடியாம தான் இந்த பேரை சொல்லிக்கிட்டு இருக்கார். அத நீங்க புரிஞ்சிருங்க ஆண்டி, ரொம்ப கொப்பளிக்காதங்க.
ஏய் Saroja, எல்லாரையும் அதிகாரம் பண்ணிட்டு கிடக்குறியே, நீ ஒரு நல்ல பேர் சொல்லு பாப்போம். தங்கச்சி பிள்ளை தானே, நல்லா யோசிச்சு ஒரு பேர் சொல்லு, அது நல்லா இருக்கான்னு நாங்க சொல்லியோம்.
<laughs> அவ்வளவுதானே, நானே பேரை யோசிச்சிட்டேன். என் தங்கச்சி பிள்ளைக்கு நான் யோசிச்ச பேரை வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். நீரோஜம்மா, இந்த பேரையும் கேட்டுக்கு அப்புறம் எந்த பேர் வைக்கலான்னு முடிவெடுமா? உன் பிள்ளைக்கு பேர் வைக்க வேண்டியது உன் இஷ்டமும் உன் புருஷன் இஷ்டமும் தான்.
சரிக்கா, நீ என்ன பேர் யோசிச்சு வச்சிருக்கா சொல்லு.
அது வந்து நிரோஜம்மா,